Oraniyil Tamilnadu திட்டத்தில் இணைவதற்கு திமுகவினுடைய உறுப்பினர்களாக இணைவதற்கு மக்கள் காட்டிய ஆர்வத்தை நாம் பார்த்தோம். அதேபோல் அடுத்ததாக சிவகங்கை மாவட்ட திமுக செயலாளரும் மாண்புமிகு கூட்டுறவுத்துறை அமைச்சருமான கே ஆர் பெரியகருப்பன் அவர்கள் மக்களை சந்தித்து உரையாடி oraniyil Tamilnadu திட்டத்தில் அவர்களை இணைத்து வருகிறார். அதேபோல் கன்னியாகுமரி மாவட்டத்தில் பால்வளத்துறை அமைச்சர் மாண்புமிகு மனோ தங்கராஜ் அவர்களும் மக்களிடையே உரையாடி இந்த oraniyil Tamilnadu திட்டத்தில் உறுப்பினர்களை சேர்த்து வருகிறார். அதனையும் நாம் இப்போது பார்க்கலாம்.
தலைவர்னா இன்னைக்கு தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அண்ணன் தளபதியை விட்டா வேற ஆள் இல்லை. ஏன்னா மற்றவங்கெல்லாம் வந்து சுயநலவாதிகளாக இருக்கிறாங்க. இவர் ஒருத்தர் தான் இருக்கிற தலைவர்களில் இந்த இயக்கம்தான் இருக்கக்கூடிய இயக்கங்கள்ல கொள்கை வாய்ந்த ஒரு இயக்கமாக அந்த கொள்கைகளை இஞ்சிட்டும் சமரசம் செய்து கொள்ளாமல் பெரியாரும் அண்ணாவும் அன்பு தலைவர் கலைஞர் அவர்களும் எந்த உணர்வோடு இயக்கத்தை நடத்துகிறார்களோ அதை விட இன்றைக்கு சிறப்பாக இந்த இயக்கத்தை நடத்துகிறாரு. இந்திய துணைக்கண்டத்திலே விட இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி கடந்த நாடாளுமன்ற தேர்தலையும் சரி, இப்ப நடந்த நாடாளுமன்ற தேர்தலையும் பத்தொன்பது இருபத்தி நாலுகள்ல எல்லாம் வட மாநிலங்கள்ல எல்லாம் மிகப்பெரிய வெற்றியை அவங்க பெற முடிஞ்சிச்சு. ஆனால் தமிழ்நாட்டில் அவர்கள் ஒரு இடத்தை கூட பெற முடியாத அளவிற்கு தடுத்து நிறுத்துகின்ற அந்த தீய சக்திகளை தடுக்கின்ற ஒரு ஆற்றல் மிக்க சக்தியாக அண்ணன் தளபதி விளங்குகிறார். தமிழர்களுடைய தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி, தமிழர்களுடைய பெருமையை தகர்த்தெறிய வேண்டும் என்பதற்காக வட இந்தியர்கள், குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சி ஆர் எஸ் எஸ் துணையோடு, ஆர் எஸ் எஸ்னா மதவெறி பிடித்த ஒரு இயக்கம், அந்த இயக்கத்தினுடைய இதுவை நிறைவேற்றுறது தான் பாரதிய ஜனதா கட்சி. ஆகவே அத்தகைய சக்திகள் தமிழ்நாட்டில் நுழைஞ்சிச்சுன்னா பேராபத்து ஏற்பட்டுவிடும். நம்முடைய இனம், மொழி, கலாச்சாரம், பண்பாடு இதெல்லாம் தகர்க்கப்படும். ஒன்றும் இல்லை, கீழடியில் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்ன நம்முடைய முன்னோர்கள் நகர நாகரிகம் வாழ்ந்திருக்காங்க. அதுக்கான ஆதாரங்கள் நிறையா இருக்கு. கண்கூடா பார்த்ததை கூட அவங்க ஏற்றுக்கிறதுக்கு தயங்குறாங்க, மறுக்கிறாங்க. இதெல்லாம் தமிழர்களை சிறுமைப்படுத்த வேண்டும். அவர்கள் எந்த அளவிலும் பெருமைப்படுகின்ற அளவுக்கு அவர்களுடைய ஆதாரங்களை காட்டக்கூடாது என்று மூடி மறைக்கின்ற காரியத்தை சீப்பை ஒழிச்சு வச்சுட்டா கல்யாணத்தை நிறுத்திடலான்ற மாதிரி பண்றாங்க. அதையெல்லாம் தட்டி கேட்கிறார் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். ஆகவே பாரதிய ஜனதா கட்சி, எடப்பாடியுடைய தலைமையிலான அதிமுக இவர்கள் சேர்ந்து நடத்துகிற இந்த கபட நாடகத்தை தடுத்து நிறுத்த வேண்டும், மக்கள் மத்தியில் அவர்களை வெளிக்கொணர வேண்டும் என்ற உணர்வோடு நம்முடைய கழகத் தலைவர் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் தளபதி அவர்கள் oraniyil Tamilnadu என்ற ஒரு மாபெரும் இயக்கத்தை, மக்கள் இயக்கத்தை, திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் மட்டுமல்ல, தமிழ்நாட்டின் நலனை விரும்பக்கூடிய பிற மக்களையும் ஒன்று சேர்த்து ஓரணியில் தமிழ்நாடு என்ற ஒரு இயக்கத்தை உருவாக்கி இருக்கிறார்கள். அந்த இயக்கத்திற்கு நீங்கள் ஆதரவு தர வேண்டும் என்பதற்காக ஒரு சில நோக்கங்களை நான் இப்போ உங்கள்கிட்ட சொல்றேன். அதுல அவங்களுக்கு ஆமா இல்லை அப்படின்னு பதில் சொன்னா போதும். எந்த நெருக்கடியான சூழலிலும் தமிழ்நாட்டின் மண், மொழி, மானம் காப்பாற்றப்பட வேண்டும் என்று நினைக்கிறீர்களா? எவ்வளவு நெருக்கடி வந்தாலும் தமிழ்நாட்டின் மண், மொழி, மானம் காக்கப்பட வேண்டும் என்று விரும்புகிறீர்களா அப்படின்னா ஆம்னு சொல்லணும்.
ஆமா ஆமா.
உங்க விருப்பத்தின் பேர்ல நான் அந்த டிக் அடிக்கிறேன். பார்த்துக்கோங்க, மாத்தி எல்லாம் நான் பண்ணல. அடுத்து ரெண்டாவதாக, மகளிர் தங்களின் உரிமை தொகையை பெற்றிடவும் விவசாயிகள், மீனவர்கள், நெசவாளர்கள் உள்ளிட்ட அனைத்து தரப்பினரின் நலன் காக்கப்படும் நலத்திட்டங்களை நாம் தொடர்ந்து பெற்றிட வேண்டுமா? ஆமாவா வேண்டாமா?
ஆமா ஆமா.
ஆமாவா?
ஆமா.